சென்னை விமான நிலையத்தில் பரபரப்பு. பயணிகள் காயமடைந்தது போன்று தத்ரூப ஒத்திகை. தீவிரவாத தாக்குதல் நடந்தால் என்னென்ன செய்ய வேண்டும்? மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்களின் எச்சரிக்கை அதிரடி நடவடிக்கை. பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி இந்தியா கொடுத்திருக்கும் வேளையில் எந்த நேரத்திலும் முப்படையினரும் தயார் நிலையில் இருக்க இந்திய ராணுவம் உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் இந்தியாவின் மாநிலங்களில் பேரிடர் மீட்பு படையினர், காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர், மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர், துணை ராணுவ படையினர் என அனைவரும் தயார் நிலையில் இருக்கும்படியும் அதற்கான ஆயத்தங்களிலும் பாதுகாப்பு நடவடிக்கைகளிலும் ஒத்திகையிலும் ஈடுபடுமாறு மத்திய அரசு உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து பாதுகாக்கப்பட வேண்டிய முக்கிய பகுதிகள் என இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் போர் ஒத்திகை நடந்தது. இரண்டாவது நாள் நிகழ்வாக சென்னை விமான நிலையத்தில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை டிஐஜி அருண் சிங் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட தேசிய பேரிடர் மேலாண்மை வீரர்கள் தமிழ்நாடு காவல்துறையினரோடு இணைந்து அபாய ஒலி எழுப்புவது, முதல் உதவிக்கு என்ன செய்ய வேண்டும், காயமடையும் பொதுமக்களை விரைந்து மீட்டுச் சென்று மருத்துவமனையில் சேர்ப்பது என தத்ரூப ஒத்திகை நடக்கும் காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.